நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பதிவு மாந்திரியத்தில் தான் பாதிக்கப்பட்டதால் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு பல இன்னல்களை சந்தித்தேன் அப்படின்னு சொல்லி காளி உபாசகர் ஒரு அம்மா சொல்கிறாங்க. இவங்க வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வந்ததாகவும் சொல்கிறார்கள். நிறைய வீடுகளில் இவங்களே தேடிட்டு போயிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணுறதும் உண்டு மாந்திரிக ரீதியாக.
ஆன்மீகம்ன்றது எப்படி தேடுதலா இல்லை தேடலா இல்லை தேவையா?
தேவைன்ட்டும் சொல்ல முடியாது, தேடுதல்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுல தேட இறங்குனோம்னாவே கடலுன்னு சொல்லுவாங்கல்ல, கடலோட பெருசு இது எல்லாமே.
ஆ
தேட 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 வந்து நமக்கு எப்படி சொல்றது, ஒரு முடிவே இருக்காது இதுல, போயிட்டே இருக்கும்.
ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இது ஆன்மீகம்ன்றது.
உங்களுக்கு ஆன்மீகம் எப்படி முதல் முதல்ல ஒரு வழி வழிகாட்டுதலா இருந்தது?
ஆக்சுவலி எல்லாருக்குமே உள்ளது தான். ஃபேமிலியில் ப்ராப்ளம் இருக்கும், ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமில் நானும் மாட்டிக்கிட்டேன்.
ஆ
ஆக்சுவலி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன் நான், நல்லா போயிட்டு இருந்தது.
ம்
கூட இருக்கிறவங்களே நமக்கு வந்து சதி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயத்துல பிளாக் மேஜிக்ன்ற மாதிரி பண்ணி தான் எனக்கு ஃபுல்லாகவே கொலாப்ஸ் ஆச்சு பிஸ்னஸ்.
ஆ
ஏன்னா அதுலலாம் நம்பிக்கையே கிடையாது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இது இதெல்லாம் எதுவுமே இல்லை, பொய் அப்படின்ட்டு இருந்தோம். அது நமக்கே அது பாதிக்கும் போது தான் நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கிறோம், ஓகே இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு.
பாதிக்கும் போது
அப்படி பாதிக்கப்பட்டு தான் நான் இந்த விஷயத்துல நான் வந்தேன். இப்போ வந்து எனக்கு எல்லாமே உண்மைதான் அப்படின்னும் போது கண்ணு முன்னாடியே நமக்கு தெரியுது, நம்ம பாதிச்சிருக்கோம்.
ம் ம்
அதே சமயத்துல நிறைய விஷயங்கள் பார்க்குறோம்.
ம்
தெய்வ சக்தின்றது எல்லாமே இருக்கிறது உண்மைதான் அப்படின்றது நிஜமாவே உணர்ந்திருக்கேன் நான்.
ஒரு புத்துல வந்து சர்ப்பம் இருக்கா இல்லையான்றத உங்களால
கண்டிப்பா சொல்ல முடியும், கண்டிப்பா சொல்ல முடியும்.
ஆ
ஏன்னா அது ஸ்மெல்லு வச்சு நாங்க சொல்லுவோம், எங்களுக்கு அது ஒரு மாதிரியான விஷ வாசனை வரும், தெரியும் நமக்கு, பார்க்கும்போது தெரியும் அங்க இருக்கா இல்லையான்றது பார்க்க முடியும் கண்டிப்பா.
ம் பார்க்க முடியும். உங்க கண்ணுக்கு என்ன பவர் தெரியும்?
எனக்கு வந்து இந்த பிரேத ஆத்மாக்கள்லாம் எனக்கு தெரியும், பார்க்க முடியும்.
ஆ
இன்ஃபேக்ட் பேசியிருக்கேன் நான், அவங்கள்ட்ட பேசியிருக்கேன், இறந்தவங்களோட பேசியிருக்கேன்.
இறந்தவங்களோட. ஆ
இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும் நமக்கு, இருக்காங்க.
ஆ
இப்போ ஒரு நார்மலாவே இப்போ எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லை.
ஆமா. ஆ
இப்போ ஸ்னேக் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்ப்பம் இருக்கு, பாம்பு இருக்கு அப்படின்னாவே ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அப்போ அதை வச்சு நாங்கள் சொல்லுவோம் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இங்கே இப்போதைக்கு இந்த சரௌண்டிங்ல இல்லை, இப்போ இது இங்கே எதுவுமே இல்லை, பட் இருக்கு இப்போ இந்த இடத்துல இல்லை, அவ்வளோதான்.
இப்ப இந்த எல்லைக்குள்ள என்ன இருக்கா? ஆ இப்ப நீங்க அங்க புத்தாண்ட உட்காந்து மக்கள் கிட்ட பேசுனீங்க, அங்கேயும் இல்லை.
அங்கேயும் இல்லை, இல்லை பாம்பு இல்லை,
அப்ப
இருந்திருக்கு, பட் இப்போ இல்லை, வெளியே வந்துடுச்சு. அதுதான் இப்போ இல்லை அங்க.
ஆ ஆ. இப்போ துருசக்தின்றது வீட்டுல தெய்வம் இருந்தா வராதுன்றாங்க, உண்மைங்களா?
தெய்வ சக்தியே வந்து வெளியே அனுப்பிட்டு தான் துர்சக்தியை உள்ள அனுப்புறாங்க.
ஆ ஆ
அதுக்கான விஷயம் தான் இப்போ நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய போயிட்டு இருக்கு.
அதாவது கட்டு போடுறதுன்றாங்களே அதுவா?
ஆமா, தெய்வத்துக்கே வந்து கட்டு போடுறாங்க.
ஆ
இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே நடக்குது.
ம்
நம்ம வந்து அதான் சொல்றேனே, பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அது வந்து தெரியுமே தவிர, இப்போ உங்களுக்கு ஒரு தலைவலின்னா உங்களுக்கு தான் அது தெரியும் தலைவலிக்குதுன்னு.
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ஆமா ஆ
நீங்க என்கிட்ட சொன்னீங்கன்னா என்னால அது புரிஞ்சிக்க முடியாது. சும்மா என்ன தலைவலின்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு தான் நான் இது பண்ணுவேன்.
ஆ
ஒரு டேப்லெட் சாப்பிட்டாலோ ஒரு ஜிஞ்சர் டீ குடிச்சாலும் சரியாயிட போகுது.
ம்
வேணா தலைவலின்ட்டு சும்மா இதே சொல்லிட்டு இருக்கானேன்ற மாதிரி ஆயிடும். பட் அந்த ஃபீல் உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ ஆ ஆ
ஒரு தலைவலி வந்தாலும் ஒரு வயிறு வலி வந்தாலும் உங்களுக்கு தான் அது தெரியும். அந்த மாதிரி தான் அது எல்லாமே. தெய்வ சக்தியும் இருக்கும். இப்போ சொல்லுவாங்க இல்லையா, எப்படி சொல்றது, எல் எல்லாமே வந்து கடவுள் வந்து ரெண்டா தான் படைக்கப்பட்டிருக்கு.
ஆ ம்
ஆண் பெண்ணுன்ற மாதிரி எல்லா விஷயத்துலயுமே ரெண்டு தான்.
ம்
ஆஹ் துர்சக்தியும் இருக்கு, தெய்வ சக்தியுமே இருக்கு. அந்த மாதிரி தான் தெய்வத்துக்கே கட்டு போட்டு துர்சக்தியை அனுப்புவாங்க.
ம்
தெய்வம் வந்து அது என்ன சொல்றது, எவ்வளவு நாளைக்கு நீ ஆடுற ஆடு பாப்போம் அப்படின்ற மாதிரி தான் போய் விட்டு வச்சிருப்பாங்க.
அம்மா, இப்ப ஒரு நூறு பேருக்கு ஒரு குலதெய்வம், ஆஹ் குலதெய்வத்தை கட்டு போட்டிருக்காங்கன்னா இந்த சம்பந்தப்பட்ட ஒரு ஆளுக்காக ஒரு ஆளுக்கு அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்காதா?
ம்
இல்ல நூத்தி நாற்பத்தொன்பது பேருக்கும் ஆஹ் அந்த அனுகிரகம் இருக்காதா?
அந்த மாதிரி கிடையாது. ஆக்சுவலி வந்து குலதெய்வம்ன்றது வந்து தான் நம் நம்மளோட வம்சாவளியில இருக்கிறதே பெரிய ஒரு விஷயம்.
ஆ ஆ ம் ம்
அது யாரு ப்ராப்பரா குலதெய்வத்தை போய் வணங்கி எல்லாமே பண்றாங்களோ அவங்களுக்கான அந்த அனுகிரகம் கண்டிப்பா இருக்கும்.
ஆ ஆ ஆ
மத்தவங்க யாருமே போகல அப்படின்னும் போது அவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கட்டு போட்ட மாதிரி தான் இருக்கும் அந்த இது.
இருக்காது. இல்ல கட்டுன்றது ஒரு ஒரு குடும்பத்துக்கு மட்டும் போட முடியுமா?
பண்ண முடியும், பண்ண முடியும்.
ஆ இப்போ
ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு ஆளுக்கு பண்ணணும்னாலும் பண்ணலாம். ஒரு குழந்தைக்கு குடும்பத்துக்கே பண்ணணும்னாலும் பண்ணலாம், வம்சத்துக்கே பண்ணணும்னாலும் பண்ணலாம்.
குடும்பத்துக்கே பண்ணணும்னாலும் பண்ணலாம். ஆ ஒரு வம்சன்றது எத்தனை தலைமுறை?
இருக்கு. ஏழு தலைமுறை எனக்கு தெரிஞ்சு.
ம் ஆ
பட்டு அதுக்கு மேல எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஏழு தலைமுறை சொல்றாங்க.
இப்போ உங்களுக்கு நீங்க பிளாக் மேஜிக்கால பாதிக்கப்பட்டீங்க, அப்போ உங்களால எதுவுமே செயல்பட முடியாதா?
ஆஹ் யோசிப்போம். இப்போ நைட்டு படுக்கும் போது காலையில ஏந்திரிச்சதும் இதை பண்ணணும் அதை பண்ணணும்ட்டு நம்ம யோசிச்சுட்டு படுப்போம்.
ஆ
காலையில ஏந்திரிச்சோம்னா அந்த மைண்டு ஃபுல்லா கொலாப்ஸ் ஆயிடும். அப்படியே வீட்டுல உட்காந்துட்டே இருப்போம், சாப்பிட மாட்டோம், தூங்குறது தூக்கம் இருக்காது, குளிக்க மாட்டோம், வீட்டுல மத்தவங்கள்ட்ட பேசுறது இல்லை, எதுவுமே இல்லை.
பிளாங்கா இருக்கும்.
ஒரு மாதிரி பிளாங்க் ஆயிடும், மைண்டே பிளாங்க் ஆயிடும்.
ம் ம்
அப்படியே உக்காந்த இடத்துலயே உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
இப்போ உங்களுக்கு இந்த பவர் எப்படி ஏத்திக்கிட்டீங்க? யாருக்கிட்ட, யார் உங்களுக்கு குரு?
எனக்கு வந்து கொல்லிமலையில இருக்காங்க. அவங்க பேர் இப்போ சொல்ல வேண்டாம், ஏன்னா அவங்க பர்மிஷன் இல்லாம நான் சொல்ல முடியாது.
ம் சரி, ஒரு குருஜி வந்து உங்களுக்கு வந்து வாக்கு கொடுப்பாங்களா, தீட்சை கொடுப்பாங்க?
நான் தீட்சை வாங்கியிருக்கேன் அவங்கள்ட்ட, வாராகி அம்மாவோட தீட்சை வாங்கியிருக்கேன்.
ம் ஆ
ரெண்டரை வருஷமா நான் இப்போ இதை பார்த்து பண்ணிட்டு இருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ ஒருத்தரை பார்த்த உடனே சொல்லிடுவீங்களா இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா?
ஆஹ் கணிக்க முடியும், கணிக்க முடியும், சொல்லிடலாம்.
ஆ
அவங்க ஃபேஸை ஃபேஸ் ரீடிங் பண்றது இருக்கு, இதுல எங்களுக்கு இருக்கு, அதுவும் நாங்க பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
அதை பார்த்தும் நாங்க சொல்லுவோம் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க எந்த மாதிரியான ஒரு டைப், எந்த மனநிலைமையில இருக்காங்க, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றது எங்களால சொல்ல முடியும்.
ஆ இப்ப நீங்க பிளாக் மேஜிக்ல பாதிக்கப்பட்டீங்கன்றது யார், எந்த சாமி சொன்னாங்க?
எந்த சாமி சொன்னாங்கன்றது இல்லை, எனக்கே ஆக்சுவலி அந்த பிளாக் மேஜிக் பண்றவங்க பண்ணியிருக்காங்க, இப்போ எனக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கே கனவு காட்டும், கனவுல வரும், நான் கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வரும்.
ஆ ஆ ஆ ம்
அப்படி வரும்போது தான் நான் வந்து சரி இப்படி இப்போ என்னை வந்து ஒருத்தவங்க பார்க்குற மாதிரி நான் ஒருத்தவங்களை போய் பார்த்தேன், அவங்க சொன்னது தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு.
ஆ
அதுக்கப்புறம் தான் சரி அப்படின்ட்டு ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு, சரி இப்போ இதில் நம்மளே இறங்கி பண்ணா என்ன அப்படின்ட்டு. இது ஏன்னா நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. இப்போ நாங்கள் பண்ணுறது எல்லாமே நல்ல விஷயம்.
ஆ
இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் என்னால் அப்படின்னா நான் அதை பண்ணுறேன்.
ஆ
அதனால எனக்கு நன்மை கிடைச்சா போதும், அதனால அவங்க என்னை வாழ்த்துவாங்களா அந்த இது போதும் அப்படின்ற மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதான்
இப்ப உலகத்துல மகிழ்ச்சியா இருக்கிற மக்கள் யார் இருக்காங்க?
மகிழ்ச்சியா இருக்கிற மக்கள்னா பணம் இருக்கிறவங்க மகிழ்ச்சியா, பணம் இருக்கிறவங்க மகிழ்ச்சியா இருக்கிறாங்க.
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஏகப்பட்ட சொந்தக்காரர் இருப்பாங்க.
பட் அவங்கள்ட்டயுமே சந்தோஷம் இல்லை.
ஆனா
ஓகேங்களா?
அப்ப யார் தான் இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கிறான்?
யாருமே இல்லைங்க என்னை பொறுத்த வரைக்கும். யாருக்குமே பிரச்சனை இல்லாத ஆளும் கிடையாது, சந்தோஷமா எல்லாருமே இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ ஆ இப்ப நீங்க மணி எல்லாம் போட்டிருக்கீங்க, இது வந்து கருங்காலியா?
சரிங்களா? ம் கருங்காலி போட்டிருக்கேன், செங்காலி போட்டிருக்கேன், ருத்ராட்சம் போட்டிருக்கேன்.
எது பவருமா?
பவருன்னு பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் தான்.
ஆ
ஓகேங்களா? கருங்காலின்றது வந்து என்ன சொல்றது, நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறதுக்காக நம்ம கருங்காலி போடுறோம்.
ஆ ம் ஆ
அதே பவர் தான் செங்காலிலையுமே இருக்கு.
ம்
ஆக்சுவலி இப்போ இது ஒரு என்ன சொல்றது, இப்போ ஒரு நிறைய யூடியூப்லாம் யூடியூப் ஆரம்பிச்சிங்கனாலே ஃபுல்லாக கருங்காலி கருங்காலின்னு தான் போயிட்டு இருக்கு. பணம் வசியம் பண்ணணுன்ட்டு அது தவறான ஒரு விஷயம்.
ம்
கருங்காலி இருந்துச்சுன்னா பணம் நிற்காது.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான் உண்மை. நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, நான் உடச்சி சொல்றேன். கருங்காலி வச்சிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பணம் நிற்காது.
ஆ கழுத்துல போட்டு இருந்தாலுமா?
இது வந்து பணம் வரும், கையில நிற்காது, செலவு ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம் இப்ப கருங்காலி என்னதான் காப்பாத்துமா இல்ல உறவுகளை பிரிக்குமா?
அப்படிதான். ஓகேங்களா? ஆஹ் எப்படி உறவு பிரிக்கிறதுலாம் வேலை செய்யாது. நமக்கு வந்து எப்படி சொல்றது, இந்த பிளாக் மேஜிக்ல இருந்து நம்மளை காப்பாத்தும், கண் டிஸ்டில இருந்து நம்மளை காப்பாத்தும்.
ஆ
நம்ம நம்ம வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தான் கருங்காலி போடுறது.
இப்போ பண விஷயத்துக்கு கருங்காலி ஆகாது.
அதுக்காக தான். வேலைக்கு ஆகாது, ஆகாது.
ஆ ஆ சின்னது போட்டாலும் பெருசு போட்டாலும்.
எது எதுவுமே நீங்க கருங்காலி மரமே வீட்டுல வச்சிருந்தாலுமே ஆகாது. கருங்காலி மரம் வீட்டுல வைக்கவே கூடாது.
இப்போ நீங்க செங்காலி போட்டிருக்கீங்க, செங்காலிக்கு என்ன பவர்?
செங்காலிக்கு அப்படியே ஆப்போசிட் பவர் இது.
ம்
சேம் இதே தான். நமக்கு வந்து என்ன சொல்றது, ப்ரொடெக்ட் பண்றது, டிஸ்டி படாது, தப்பான கண் பார்வை இருக்காது, அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இது.
ஆ ஆ
அதே தான் இதுக்கும்.
இப்போ ஆண்களுக்கு பொழுதுபோக்கு ஒண்ணு மது, இன்னொன்னு மாதுன்றாங்க.
ஓகே,
பெண்களுக்கு பொழுதுபோக்குன்னா என்ன?
வீட்டுல சீரியல் பாக்குறது தான்.
ஆ வேற என்னமா?
வேற என்ன பொழுதுபோக்கா இருக்கும், அதான் பாக்குறாங்க இப்போ.
இல்ல இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வகையில ஒரு இந்த விஷயத்துல வீக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு சிலர் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ வீட்டுல எல்லாருமே பாத்தீங்கன்னா சீரியல் தான் பாக்குறாங்க.
அப்போ சீரியல்ல
சீரியல்ல தான் பொழுதுபோக்கா போயிட்டு இருக்கு. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா கோவில் அந்த மாதிரி போறவங்க இருக்கிறாங்க.
இப்போ எந்த ஒரு விஷயத்தை திட்டினாலும் பெண்களுடைய விஷயங்களை வச்சுதான் திட்டுறாங்க.
ஆமா,
அது அது ஏன் அந்த மாதிரி ஒரு பெண்கள்லாம் அவ்வளவு சபிக்கப்பட்டவர்களா?
யா யார சொல்றீங்க? ஆம்பளைங்க வந்து அந்த மாதிரி திட்டுறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆ ஆ
அது யோசிக்க மாட்றாங்க. நம்ம அம்மாவும் ஒரு பெண் தானேன்னு யோசிச்சாங்கன்னா எந்த ஆம்பளையும் திட்ட மாட்டான்.
ஆ ஆ ம்
சரிங்களா? அது யோசிக்கிறதே கிடையாது. வாய்க்கு வந்தபடி பேசிடுறாங்க. அதே வந்து ஒரு பெண் வந்து திருப்பி அவங்கள பேசுனாக்கா எங்க அம்மாவை பேசுனியா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அது அவங்களோட மென்டாலிட்டி தான், அவங்க வளர்ப்பு அப்படி. அதை தான் நம்ம சொல்லணும்.
உலகத்துல மிகப்பெரிய எதிரி நாக்கு அப்படின்றாங்க, உண்மைங்களா?
ம், கண்டிப்பா.
ம்
நாக்கு, அதை விட வந்து நம்ம கூடவே இருக்கிற ஃப்ரெண்டு, அதுவும் தான்.
நம்பிக்கை துரோகிகள்.
க நம்பிக்கை துரோகி நிறையா இருக்காங்க இப்போ.
ஆ ஆ
யாருமே நம்ப முடியாது. இது என்ன சொல்றது, பழைய டயலாக் தான். தூங்கும் போது கூட ஒரு கண்ணு திறந்து தான் இருக்கணும்னு வாங்களா, அந்த மாதிரி இப்பவும் இருக்கிறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
தூங்கும்போது
தூங்கும் போது நம்ம ஒரு முழிப்போட ஒரு எச்சரிக்கையோட தான் இருக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இப்போ நிறைய வந்து அஹ், நம்பிக்கை துரோகிங்க இருக்கிறாங்க, பக்கத்துலயே இருப்பாங்க. அவங்களுக்கு ஆக்சுவலி நமக்கு குழி பறிப்பாங்க, ஆனா அவங்களே போய் விழுகுறவங்க இருக்கிறாங்க தான். அது எல்லாருமே தெரிஞ்சு இருந்தா பரவாயில்ல.
ம் கனவு காணும்போது சில நேரத்துல உருவங்கள் வரும் இல்லம்மா?
பட்டு கண்டிப்பா.
சில பேருக்கு வந்து இறக்குற மாதிரி வரும்.
ஒரு நிமிஷம் ஐயா.
ஆ பேசுவாங்க. ம் கனவு காணும் பொழுது அது பலிப்பது உண்டா?
ம், சொல்லுங்க. ஆஹ் எந்த மாதிரி கனவு வருதுன்றத பொறுத்து தான் இருக்கு.
இல்லைம்மா, இப்போ வந்து ஒரு ராஜா வரணும்னு நினைக்கிறார் ஒருத்தர், ராஜா கனவு வருது.
எல்லாருக்குமே வரும். நானும் தான் நினைப்பேன், நான் இந்த உலகத்துக்கே ராணி ஆகலாம்னு. ஆக முடியுமா?
ம்
நடக்காது. நம்மளோட மனசு, அடி மனசுல இருக்கிற ஆசை தான் அது மாதிரி கனவா வர்றது, அவ்வளவுதான்.
ம்
ஆக்சுவலி வந்து எங்களோட மாந்திரிகத்துல எப்படின்னா, கனவு வருதுனாக்கா அந்த கனவு வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நமக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னாக்கா அந்த கனவு பலிக்காது.
ஆ
சும்மா நம்ம மனசுல இருக்கிற ஆசைனால அந்த மாதிரி வந்தது. நமக்கு ஒரு ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நான் ஒரு கனவு கண்டேன்.
அதுக்கு வந்து அஹ், சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா வேற ஒரு மீனிங் இருக்கு. அந்த மாதிரி இப்போ வந்து எப்படி சொல்றதுன்னா, சப்போஸ் இப்போ என் கனவுலயோ இல்லை உங்க கனவுலயோ ஒரு போலீஸை நம்ம பாக்குறோம் அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து ஒரு டெத் ஆகலாம் ஆகலாம் இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது டெத் ஆகலாம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி செய்தி வரும். போலீஸ் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சர்ப்பம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து கொத்துனாதான் நல்லது, கனவுல வந்து தெருத்துற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ம் ம் சில பேர் கொட்டாய் ஆ
அஹ் மீன் வந்துச்சுன்னாக்கா நிறைய பணம் வரும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ஆ
மீன் நமக்கு கனவுல வருது அப்படின்னா நமக்கு வர வேண்டிய பணங்கள் வரும், நம்மளுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ்லாம் கிளியர் ஆக போகுது, தடைகள் எல்லாம் உடஞ்சி போக போகுது அப்படின்ற மாதிரி வி- விஷயங்கள் இருக்கு. அப்படிதான்.
சில பேர் கொட்டாய் விடும்போது தீய சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம்ன்றாங்க. உண்மைங்களா?
அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அதெல்லாம் நம்ம உடம்பு ரீதியான விஷயம். அது இயற்கை. அது எல்லாமே எப்படி ம மற்றதெல்லாம் இயற்கையா நமக்கு இருக்குதோ, தூக்கம் வர்றது, பசிக்கிறது, அந்த மாதிரி தான் கொட்டாவின்றது.
ஆ.
கொட்டாவி இருந்தா தீய சக்தினாக்கா அப்ப எல்லாருக்குமே தீய சக்தி இருக்குன்னு அர்த்தமா என்ன?
ம்.
அப்படிலாம் கிடையாது.
சில பேர் எந்திரிச்ச உடனே இப்படி கத்து சத்தம் போடுவாங்க, திடீர்னு அவங்களே அறியாம கத்திடுவாங்க ஒரு சந்தோஷம் வந்தா.
ம் ம் ஆமா, அது ஒரு ஹாப்பினஸ் தானே.
அது என்ன காரணம்?
நம்ம மனசுல இருக்கிறது என்ன, மனசுல இருக்கிறது தான் நம்ம வெளிப்படுத்துறோம்.
ஆ.
இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம போறோம்.
ம்.
ஆஹ் இப்போ எப்படி சொல்றது, ஒரு பப்புக்கே போறீங்கன்னு வைங்க, அங்க இருக்கிற மியூசிக் நம்மளை சுத்தி இருக்கிற அட்மாஸ்பியரை வச்சு தானே நீங்க இது பண்ணுவீங்க.
ஆமா ஆமா.
ஹாப்பியா என்ஜாய் பண்ணணும், டான்ஸ் ஆடணும், அந்த மாதிரி விஷயங்கள் தான் இது எல்லாமே. நம்ம மன ரீதியா இருக்கிறது தான் அதெல்லாம்.
ம். இப்போ பிளாக் மேஜிக்ல என்ன வேணா பண்ணலாமா?
என்ன வேணாலும் பண்ணலாம்.
உச்சத்துல இருக்கிற ஒருத்தரை ஜீரோ ஆக்கிடலாமா?
கண்டிப்பா பண்ண முடியும்.
ஜீரோல இருக்கிற ஒருத்தர் உச்சத்துல கொண்டு போக முடியுமா?
கண்டிப்பா பண்ண முடியும். கண்டிப்பா பண்ண முடியும்.
ஆ.
ஆனா அது வந்து செலவு பண்ணி பண்ணணும். மெனக்கெட்டு பண்ண பண்றவங்க பண்றாங்க. ஆஹ் அது எதுக்காக பண்றாங்கன்னு தான் இன்னமும் எங்களுக்கு புரியல. அதை அதை தான் தடுத்து நிறுத்திட்டு இருக்கோம்.
இல்லம்மா, அது நிரந்தரமானதா?
நிரந்தரமா ஒரு சிலர் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு இப்ப அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா வேற மாதிரி ஆயிடும். ஆக்சுவலி நிறைய மதத்துல இது மாதிரி பண்றாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஒவ்வொரு இதுக்கு வந்து ஒவ்வொரு பவர் இருக்கு.
மதுரை வீரன் போற்றி, வெள்ளையம்மாள் போற்றி, பொம்மியம்மாள் போற்றி, ஆதிபராசக்தி போற்றி, பிரத்யங்கரா தேவி போற்றி, சரபேஸ்வரர் போற்றி, வராகியம்மன் போற்றி, நாகாத்தம்மன் போற்றி, விநாயகர் போற்றி, முருகன் போற்றி, ஐயப்பன் போற்றி, ஆஞ்சநேயர் போற்றி, தட்சிணாமூர்த்தி போற்றி, மகாவிஷ்ணு போற்றி, துர்க்கையம்மன் போற்றி, முனீஸ்வரர் போற்றி, ஆதீஸ்வரர் போற்றி, பைரவர் போற்றி, சனீஸ்வர பகவான் போற்றி, மதுரை வீரன் போற்றி, வெள்ளையம்மாள் போற்றி, பொம்மியம்மாள் போற்றி, ஆதிபராசக்தி போற்றி, பிரத்யங்கரா தேவி போற்றி, சரபேஸ்வரர் போற்றி, வராகியம்மன் போற்றி, நாகாத்தம்மன் போற்றி, விநாயகர் போற்றி, முருகன் போற்றி, ஐயப்பன் போற்றி, ஆஞ்சநேயர் போற்றி, தட்சிணாமூர்த்தி போற்றி, மகாவிஷ்ணு போற்றி, துர்க்கையம்மன் போற்றி, முனீஸ்வரர் போற்றி, ஆதீஸ்வரர் போற்றி, பைரவர் போற்றி, சனீஸ்வர பகவான் போற்றி, மதுரை வீரன் போற்றி, வெள்ளையம்மாள் போற்றி, பொம்மியம்மாள் போற்றி, ஆதிபராசக்தி போற்றி, பிரத்யங்கரா தேவி போற்றி, சரபேஸ்வரர் போற்றி, வராகியம்மன் போற்றி, நாகாத்தம்மன் போற்றி, விநாயகர் போற்றி, முருகன்.